ஜாதகத்துல ஒரு துளி கூட அதிர்ஷ்டம் இல்லாத ஒரு நபரை சுகபோக வாழ்க்கையை வாழ வைக்கிறதுக்கு நீங்க கொடுக்கிற பயிற்சியால முடியுமா சார்?
உதாரணம் இருக்கான்னு கேட்டால் அதுக்கு நானே ஒரு உதாரணம். ஏன்னா என்னுடைய ஜாதகம் அவ்வளோ ஒரு கேவலமான ஜாதகம்னு பார்த்து சொல்லாதவங்களே இல்லை. மிகப்பெரிய கணித மேதைகள் கூட அப்படி சொல்லியிருக்காங்க. ஐயோ இது இவ்வளவு மோசமான நிலையில் இருக்குது, லக்னாதிபதி இப்படி ஆயிட்டாங்க, ராசியாதிபதி எங்கே போயிட்டாங்க, உங்களுக்கு லைஃப் லாங் வரைக்கும் இப்படி தான் இருக்கும்னு சொன்னதெல்லாம் உண்டு. அதை தாண்டி நம்ம எப்படி ஜெயித்தோம் அப்படின்னா ஒரே ஒரு காரணம் மட்டும்தான். ஒரு மனிதனால் மாற்ற முடியாதது, விளக்க முடியாததெல்லாம் விளக்கக்கூடிய வல்லமை இருக்குங்கிறது தெரிய வருது. ஒன்று, இதை சித்தர்கள் புரிஞ்ச உடனே என்ன பண்றாங்க, அசாதாரணமானதெல்லாம் சாத்தியப்படுத்துறதுக்கு அதை பயன்படுத்துறாங்க. இப்போ அசாதாரணமான என்னது? நமக்கு பிறந்தா ஒரு நாளைக்கு இறப்புங்கிறது நம்ம கண்ணு முன்னால பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒன்று. மரணத்தையே இல்லாம பண்றது அப்படின்னா நம்முடைய பார்வையில் என்னது? அசாதாரணமான ஒரு விஷயம். நாம் இன்னும் இருக்கிறோம் அப்படின்னா இந்த பிறவியில நாம் எதையோ ஒன்று பெருசாக நல்ல விதமாக அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதுனால தான் நாம் இன்னமும் மனித பிறவியில் இருக்கிறோம். இதுதான் சத்தியம். தனஞ்சயனை தொடணும் அப்படின்னு உங்கள் மனசில் ஒரு எண்ணம் வந்துட்டாலே நீங்கள் இந்த பிறவியையும் இறப்பையும் ஜெயிக்கிறதுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு சூத்திரத்தை தெரிஞ்சிக்க போறீங்கன்னு அர்த்தம். மனுஷ வாழ்க்கையை நீங்கள் பலவிதமான இடர்பாடுகளோட பலவிதமான சிக்கல்களோட தான் வந்துகிட்டு இருக்கீங்க. ஒரே ஒரு சான்ஸ், என்னானாலும் பரவாயில்ல, அந்த நுணுக்கத்தை தொட்டு பார்ப்போம் அப்படின்னா அது அப்படியே பாசிட்டிவாக மாறும். எப்படின்னு கேளுங்க.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட dhananjayan காட்சியின் மூலம் தரணியில் இருக்கின்ற பல மக்களினுடைய இன்னல்களை தீர்த்து வருகின்ற போகர் சித்தாந்த சபையை நிறுவிய போகர் வசீகரன் ஐயா நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். அருமையாக இருக்கேன்.
சார், பொதுவாக வந்து ஜாதகம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோன்னா ஜாதகத்துல எனக்கு அதிர்ஷ்டம் இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயத்த கேட்பாங்க சார். ஆனா ஜாதகத்துல ஒரு துளி கூட அதிர்ஷ்டம் இல்லாத ஒரு நபரை சுகபோக வாழ்க்கையை வாழ வைக்கிறதுக்கு நீங்க கொடுக்கிற பயிற்சியால முடியுமா சார்?
இது ஒரு அருமையான கேள்வியும் கூட. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் சில விஷயங்களுக்கு தன்னைத்தானே தயார்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்ன விஷயங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜாதகம், தலையெழுத்து, தண்டனைகள், பாவ புண்ணியங்கள், இந்த மாதிரி சில விஷயங்களில் தன்னைத்தானே அடாப்ட் பண்ணியே அவங்க வாழ்க்கையில் பயந்தும் அது உண்மைன்னு நம்பியுமே வாழ்க்கையை கடந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய உண்மையோ பொய்யோ அதை பற்றிய விழிப்புணர்வு நமக்கு சரியாக ஏற்படலை அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது ஜாதகம் அப்படிங்கிறது இல்லைன்னு மறுத்து பேசுகிற அளவுக்கு நம்ம ஒன்றும் அவ்வளோ பெரிய ஞானி லிஸ்ட்டில் வர முடியாது. ஏன்னா ஜாதகத்தை இல்லைன்னு சொல்லும்போது சூரியனையும் சந்திரனையும் இல்லைன்னு சொல்கிற மாதிரி ஆகும். ஏன்னா அது நமக்கு கண்ணு முன்னால் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒருத்தருடைய ஜாதகம் பிறப்பின் போது தீர்மானிக்கக்கூடிய அந்த விஷயத்தை ஒருத்தரால் மாற்றிக்க முடியுமா?
உதாரணம் இருக்கான்னு கேட்டால் அதுக்கு நானே ஒரு உதாரணம். ஏன்னா என்னுடைய ஜாதகம் அவ்வளோ ஒரு கேவலமான ஜாதகம்னு பார்த்து சொல்லாதவங்களே இல்லை. மிகப்பெரிய கணித மேதைகள் கூட அப்படி சொல்லியிருக்காங்க. ஐயோ இது இவ்வளவு மோசமான நிலையில் இருக்குது, லக்னாதிபதி இப்படி ஆயிட்டாங்க, ராசியாதிபதி எங்கே போயிட்டாங்க, உங்களுக்கு லைஃப் லாங் வரைக்கும் இப்படி தான் இருக்குன்னு சொன்னதெல்லாம் உண்டு. அதை தாண்டி நம்ம எப்படி ஜெயித்தோம் அப்படின்னா ஒரே ஒரு காரணம் மட்டும்தான். ஒருத்தர் வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா தன்னுடைய சுய ஒத்துழைப்பு இல்லாமல் முடியவே முடியாது. ஜாதகம் நல்ல விதமாக இருந்தாலும் சரி, ஜாதகம் கெட்ட விதமாக இருந்தாலும் சரி, தன்னுடைய சுய ஒத்துழைப்பு அப்படிங்கிற ஒன்று ஒரு விஷயத்து மேலே ஒருத்தருக்கு சரியாக இருந்தால் மட்டும்தான் அவங்க ஜெயிக்க முடியும். ஒன்று. இன்னொன்று ரொம்ப முக்கியமாக ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று, மனுஷனாக பிறந்துட்டாலே சகல விதமான சௌகரியமான வாழ்க்கையும் வாழ்கிறதுக்கு அவனுக்கு ரைட்ஸ் இருக்கிறதுனால தான் இறைவன் நம்மளை மனிதனாகவே படைக்கிறார். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வாழ தகுதி இல்லாதவன், சாக வேண்டியவன் அப்படின்னா நம்மளை எப்போவோ முடித்து குழிக்குள்ளே தள்ளி இருக்கணும். நாம் இன்னும் இருக்கிறோம் அப்படின்னா இந்த பிறவியில் நாம் எதையோ ஒன்றை பெருசாக நல்ல விதமாக அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதுனால தான் நாம் இன்னமும் மனித பிறவியில் இருக்கிறோம். இதுதான் சத்தியம். என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் ஒத்துழைப்பும் பிரபஞ்சம் சார்ந்த சித்தர்கள் நமக்கு விட்டு சென்ற அறிவியலும் புரிஞ்சிட்டா போதும், எதுவும் சாத்தியம் அப்படிங்கிறத நம்ம ஆணித்தரமாக சொல்லிக்கிட்டே இருக்கிறோம்.
அதுதான் எங்களுக்கு
இப்போது ஜாதகத்தில் ரொம்ப மோசம், எனக்கு எதுவுமே டெவலப் ஆக வாய்ப்பு இல்லை, மோசமாக தான் இருக்க போகிறேன் அப்படின்னு வச்சுக்கோமே. இந்த ஜாதகத்தை மாற்றக்கூடிய வல்லமை அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்கள் சில விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க. எப்படி கையில் எடுக்கிறாங்க அப்படின்னா, இப்போ dhananjayan நம்ம சொன்னது அடிக்கடி சொல்கிறது. இந்த தனஞ்சயனை பற்றி பேசினோடனே பலர் என்ன சொல்லுவாங்க, இவர் சும்மா அதையே தூக்கி பிடிக்கிறாரு
சார், இதை நாங்களே வந்து கேள்வியா கேட்கலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சிருந்தோம் சார். ஏன்னா நீங்க பேசுகின்ற ஒவ்வொரு நேர்காணல்லையுமே வந்து dhananjayan தனஞ்சயன்ற விஷயத்த வந்து தூக்கி பிடிக்கிறீங்க அப்படிங்கும் பொழுது வேற எந்த அமைப்புகள்லையுமே வந்து dhananjayan அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி பேசக்கூட இல்லை சார். அப்ப நீங்க சொல்கிற இந்த dhananjayan காட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்த நாங்க எப்படி நம்புறது?
நம்புறது. இப்போ பிறக்கும்போது கரு உருவாகும் பொழுது முதன் முதலாக உள்ள நுழையிறது, இறந்த பின்பு இறுதியாக நம் உடலை வீங்க வைத்து அழுக வைத்து போறது. இது ரெண்டுமே dhananjayan. இதை நான் சொல்லலை, சாஸ்திரங்கள்லையும் சரி சித்தர் பாடல்கள்லையும் இருக்கும். தனம் அப்படின்னா உயிர்னு ஒரு அர்த்தம் இருக்குது. தனஞ்சயன்னா உயிரை ஜெயித்து கொடுக்குறவன், உயிரை காத்து கொடுப்பவன் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. அப்போ தனம் ஜெயன் உடம்புக்குள்ளே இருக்குன்னா உயிர் இன்னும் இருக்குன்னு அர்த்தம். அது வெளியில் போனால் தான் உயிர் வெளியில் போகுதுன்னு அர்த்தம். அதுதான் உண்மையும் கூட. அப்படி ஒரு வல்லமை இருக்குன்னு வரும்போது என்னோட புத்தி எப்படி யோசிக்குதுன்னா, dhananjayan உள்ளே இருக்கிற வரைக்கும் அந்த உடல் அழுகுவதில்லை, வீங்குவதில்லை, கெட்டு போவதில்லை அப்படின்னா அப்போ அதுக்கு என்ன பவர் இருக்குது? நம்ம உயிரோடு இருக்கிறதுனால நமக்கு ஒரு அடையாளம், எனக்கு இன்ன பேர், இன்ன குணம், இப்படி இருக்கிறேன் அப்படி இருக்குன்னு சொல்கிறோன்னா அப்போ அவர் உள்ளே இருக்கிறாருனால அதே அடையாளத்தோடு தானே இருக்கிறாங்க. அப்போ அவரோட வேலை என்னன்னு யோசிக்கும்போது, ஒரு மனிதனால் மாற்ற முடியாதது, விளக்க முடியாததெல்லாம் விளக்கக்கூடிய வல்லமை இருக்குங்கிறது தெரிய வருது. ஒன்று. இதை சித்தர்கள் புரிஞ்ச உடனே என்ன பண்ணுறாங்க, சாத்தியமில்லாத ஒன்றை சாத்தியமாக்குறதுக்கு அதை பயன்படுத்துகிறாங்க. அசாதாரணமானதெல்லாம் சாத்தியப்படுத்துறதுக்கு அதை பயன்படுத்துகிறாங்க. இப்போ அசாதாரணமான என்னது? நமக்கு பிறந்தா ஒரு நாளைக்கு இறப்புங்கிறது நம்ம கண்ணு முன்னால் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒன்று. மரணத்தையே இல்லாமல் பண்ணுறது அப்படின்னா நம்முடைய பார்வையில் என்னது? அசாதாரணமான ஒரு விஷயம். அதுக்கு அதை பயன்படுத்துகிறாங்க. சரி, இது ரைட்டு, இது வரைக்கும் நீங்கள் சொல்கிறத ஏற்றுக்கிறேன். ஆனால் பிறர் யார் இதை தொடாமல் இருக்கும்போது நீங்கள் ஏன் தொட்டீங்கன்னா, இது ரெண்டு பாயிண்டில் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஒன்று, அவரை பற்றிய முழு ஞானம் இல்லாமல் போயிருக்கணும். இல்லை தொட பயப்படணும். என்ன காரணம்னா, மரணம்ங்கிறது நமக்கு நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. மரணத்தை ஜெயிக்கிறது அப்படின்னா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, மரணத்தை நேருக்கு நேர சந்திக்கிறேன்னு அர்த்தம். அப்படின்னா தான் மரணம் ஜெயிக்குதா நான் ஜெயிக்கிறேனா அங்கே முடிவு பண்ண முடியும். அப்போ மரணத்தை நேருக்கு நேர சந்திக்கக்கூடிய துணிச்சல் உள்ள ஒருத்தரால் மட்டும்தான் தனஞ்சயனை தொட முடியும். ஏன்னா தனஞ்சயனுடைய துணை இருந்தால் மரணம் வெல்லப்படும், பிறப்பு ஜெயிக்கப்படும். அப்போது ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா, ஒன்று அவரை பற்றி தெரியாது, இல்லைன்னா அவரை பற்றி தெரிஞ்சு பயப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா வாழும் பொழுதே எதுக்கு மரணத்தை எல்லாம் போய் சந்திக்கிற இடத்துக்கு போகணும், மரணம் அது பாட்டுக்கு வர்றப்போ வரட்டுமே, ஏன் போய் நான் எதிர்த்து நிற்கணும் இப்படிங்கிற பயம். அடுத்தது, மரணத்தை ஜெயிக்கிறதுனா ஒருத்தருடைய கர்ம கணக்குகளை ஜீரோ பண்ணிட்டா தான் பிறவியையும் இறப்பையும் ஜெயிச்சு அடுத்த இடத்துக்கு போக முடியும். அப்படி போகும் பொழுது யார் அந்த முயற்சியை எடுக்கிறாங்களோ, இப்போ நான் எடுக்கிறேன், இங்கே வாங்க உங்கள் ஜாதகத்தவே மாற்றிடலாம், உங்கள் கர்ம கணக்கை ஜீரோ பண்ணிடலாம், நான் ஒரு முயற்சி எடுக்கிறேன், எனக்கு அந்த விஷயத்தை பற்றி ஓரளவுக்கு தெரியும்னு நினச்சி ஸ்டெப் எடுக்கிறேன். இந்த இடத்துல நான் அந்த உபதேசத்தை இப்போ தனஞ்சயனை பயன்படுத்தக்கூடிய சூத்திரத்தை உங்கள்கிட்ட கொடுக்குறேன். கொடுக்கும்போது நீங்கள் அதை வாங்குகிற இடத்துல ஏதாவது குற்றம் ஏற்பட்டாலோ, வாங்கிய வித்தையை பயன்படுத்துகிற இடத்தில் குற்றம் ஏற்பட்டாலோ, அதனுடைய தோஷம் யாரை சேரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உபதேசம் கொடுத்தவரை சேரும். சும்மா இல்லை, பலத்த அடியுடன் வந்து சேரும். இது தெரிஞ்சவங்களும் அதை தொட மாட்டாங்க. மனுஷ வாழ்க்கையை நீங்கள் பலவிதமான இடர்பாடுகளோட பலவிதமான சிக்கல்களோட தான் வந்துகிட்டு இருக்கீங்க. ஒரே ஒரு சான்ஸ், என்னானாலும் பரவாயில்ல, அந்த நுணுக்கத்தை தொட்டு பார்ப்போம் அப்படின்னா அது அப்படியே பாசிட்டிவாக மாறும். எப்படின்னு கேளுங்க. ஒரு இடத்த நம்ம பிடிச்சு அதை பயிற்சியாக பயன்படுத்த தொடங்குறோம் அப்படின்னா, தொடங்குறதுக்கு முன்னால் அது உபதேசம் கொடுக்கவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, இதனுடைய நிறை குறை எந்த அளவுக்கு, இதை பயன்படுத்தினா என்ன நடக்கும், இதை தாண்டி பயன்படுத்தினா என்ன விளைவுகள், அந்த லிமிட்டேஷன் எல்லாத்தையும் டிசைட் பண்ணி வச்சிருப்பார். ஸோ நமக்கு பேசிக் லெவல், நாம் எல்லாருமே ஹை எண்டுக்கு போனோம் அப்படின்னா மேபி நமக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். தனஞ்சயனை பற்றி பாசிட்டிவாக மட்டுமே பேச முடியாது, அதை தொடும் பொழுது நமக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் பேசிக்காக தனஞ்சயனை பயன்படுத்துகிற நுணுக்கத்தை நம்ம பயன்படுத்தணும்னா கர்ம கணக்கே ஜீரோ ஆகுங்கிறது தான் சத்தியமான உண்மை. இதை பல இடங்களை நம்ம ப்ரூஃபே பண்ணியிருக்கோம். ஜாதகத்தை வேலை செய்யாமல் பண்ண முடியும், கர்ம கணக்கை ஜீரோ பண்ண முடியும்.
சார், இப்போ வந்து நம்ம இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி பேசணும் சார். ஜாதகத்துல அதிர்ஷ்டம் இல்லாதவங்களுக்கும் ஒரு சுகபோக வாழ்க்கையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு இந்த dhananjayan அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எப்படி வேலை செய்ய வைப்பீங்க?
ரொம்ப அருமையான கேள்வி. இப்போ ஜாதக பிரகாரம் அப்படின்னு பார்த்தா, ஒரு ஜாதகத்தில் வந்து இன்ன கிரகம் வீக்காக இருக்குன்னா அதுக்கு ஒரு பரிகாரம். அந்த பரிகாரத்தை பண்ணின உடனே நமக்கு ஏதோ நன்மை நடக்கிற மாதிரியான ஒரு உணர்வு, முழுசாக நடந்துச்சா இல்லையா நமக்கு தெரியாது. ஜாதகமே இப்படித்தான் அப்படின்னு வரும்பொழுது, மாற்ற முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை வரும்பொழுது, இந்த தனஞ்சயனுக்குன்னு ஒரு கால அளவு இருக்குது. இந்த மூச்சை இத்தனை செகண்ட் அளவில், 14 செகண்ட் கால அளவில் அதை பயன்படுத்தும் போது, கூடவே நமக்கான பூதம் என்ன, அந்த பூதம் வெளியில் எப்போ ஆளுமையில் இருக்குது, அப்போது எந்த பீஜத்தை எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னு சரியாக அந்த காற்றை பிடிக்கக்கூடிய கணக்கை அறிந்து பயன்படுத்தும் பொழுது, இந்த dhananjayan என்ன பண்ணும்னா 24 மணி நேரத்தில் 22.5 மணி நேரம் சைலண்ட் மோட்லேயே இருக்கும். இந்த 1.5 மணி நேரம் விழிப்படைஞ்சு இந்த ஒட்டுமொத்த உடம்பையும் வந்து ரீசெட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணும். அதுக்கு பேர் பிரம்ம முகூர்த்தம்னு பேர். மீதமுள்ள நேரத்தில் நாம் அதை எழுப்புனா அதோட பயணப்பாதை ஒன்றே ஒன்று தான். நம்முடைய உடலில் சுழுமுனை என்று சொல்லக்கூடிய நாடியில் மூன்றாவது அடுக்காக அமைந்துள்ள பிரம்ம நாடிக்கு உள்ள மட்டும்தான் அவர் போகிறதும் வர்றதும். மூலாதாரம் முதல் பரமபதம்னு சொல்லக்கூடிய 10வது வாசல்னு சொல்லக்கூடிய சகசிரதளம் வரைக்கும் அந்த நாடி மேல் நோக்கி போகும். அந்த நாடியில் மட்டும்தான் அவர் போவார், வருவார். எப்பொழுது அவரை நாம் நம்முடைய சுய முயற்சியில், நமக்கு ஒரு கோடு இருக்குது, அவருக்கு ஒரு கோடு இருக்குது, அவருக்குரிய கோடை அப்ளை பண்ண அவர் முழிப்பார். நமக்கான கோடு என்ன? எனக்குன்னு ஒரு ஜாதக அமைப்பு, எனக்குன்னு ஒரு பஞ்சபூதங்களுடைய ரேஷியோ, இதெல்லாம் நமக்கான கோடு. நமக்கான சாதகமான அந்த பஞ்சபூதங்களில் எதுவோ அதை பயன்படுத்தி அந்த பிரம்ம நாடியில் அவரை பயணப்பட வச்சோம் அப்படின்னா என்ன நடக்கும்னா, அந்த மனிதன் புதிதாக பிறப்பான், தன்னுடைய கர்ம கணக்கை அளிப்பான். நடக்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய, சாத்தியமில்லைன்னு சொல்லக்கூடிய அதிர்ஷ்டத்தை கூட அவனால் வரவழைக்க முடியும். தான் நினச்சி பார்க்க முடியாத ஒரு அற்புதமான வாழ்க்கையை கூட அவனால் வாழ்ந்துட முடியும்.
சார், இப்போ பொதுவாக வந்து ஜாதகம் அப்படிங்கும்போது அந்த ஜாதகத்துல அதிர்ஷ்டம் இல்லாதப்ப dhananjayan ஆக்டிவேட் பண்றதை பத்தி சொன்னீங்க. இப்ப அந்த தனஞ்சயனை நம்ம ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னா கூட அதுக்கு ஜாதகத்தை பார்க்கணுமா?
தனஞ்சயனை தொடணும் அப்படின்னு உங்கள் மனசில் ஒரு எண்ணம் வந்துட்டாலே நீங்கள் இந்த பிறவியையும் இறப்பையும் ஜெயிக்கிறதுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு சூத்திரத்தை தெரிஞ்சிக்க போறீங்கன்னு அர்த்தம். அதை தெரிஞ்சுக்கிறவங்களுக்கு ஜாதகத்தை யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்கா? யோசிச்சு பாருங்க. ஜாதகமே பேசாதுன்னு சொல்கிறேன். அதுக்கு ஒரே உதாரணம் நானே சொல்ல முடியும். இப்போ தஞ்சாவூரில் ஒருத்தர் இருந்தார், தாராபுரத்தில் ஒருத்தர் இருந்தார், சென்னையில் ஒருத்தர் இருக்காருன்னு நான் மற்றவங்கள சொல்கிறத விட உதாரணத்துக்கு என்னையவே சொல்ல முடியும். என்னுடைய ஜாதகத்தை ஜெராக்ஸ் காப்பியே கொடுக்க முடியும். ஏன்னா அந்த ஜாதகம் இப்படித்தான் இருக்குங்கிறத உடச்செறிஞ்சதே அந்த வித்தை தான்.
அதை சரியானபடி பிரயோகம் பண்ண தெரிஞ்சால் நீங்கள் அதிர்ச்சி ஆகிற அளவுக்கான மேஜிக் எல்லாம் கூட நம்ம லைஃப்பில் நடக்கும். நான் அதை அடிக்கடி சொல்கிறது உண்டு. ஒன் டே மேஜிக் எப்படி சொல்லுவேன்னா, நீங்கள் ஒத்துழைக்க ரெடி அப்படின்னா மேஜிக் பண்ணி காட்ட நானும் ரெடின்னு அடிக்கடி சொல்கிறது உண்டு. அப்போது dhananjayan அப்படிங்கிறதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய கணக்கும் நமக்கு தெரியணும். நம்ம தனஞ்சயனை மட்டுமே பேசுகிறத எல்லாரும் நினைப்பாங்க. இது பிராணனுக்கு பொருந்தும், அபானனுக்கு பொருந்தும், வியானனுக்கு பொருந்தும், சமானனுக்கு பொருந்தும், கூர்மனுக்கு பொருந்தும், உதானனுக்கு பொருந்தும், எல்லாத்துக்குமே பொருந்தும். எல்லாவற்றையும் பயன்படுத்துவதற்கென்று ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்கின் பிரகாரம் அதை பயன்படுத்தும் பொழுது அந்த காற்று காட்ட வேண்டிய குணத்தை நம்மகிட்ட காட்டும். அது நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் பிரதிபலிக்கும். இப்போ தனஞ்சயனை பற்றியே பேசினேன். இப்போ உதாரணத்துக்கு பிராணனை பற்றி பேசுவோம். இப்போ பிராணனை பயன்படுத்தக்கூடிய அளவுன்னு ஒன்று இருக்குது. 8 செகண்ட் முதல் 12 செகண்ட் வரைக்குமான கால அளவு பிராணனுக்கானது. இந்த பிராணனை பயன்படுத்தினா எல்லாரும் சொல்லுவாங்க பிராணசக்தி நல்லா இருக்கும், உயிரோட நல்ல ஆரோக்கியமாக இருக்க முடியும், உடம்புல ரத்த ஓட்டங்கள் நல்லா இருக்கும், இப்படி சொல்லியே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் பிராணசக்தி யாருக்கிட்ட நல்ல ஆரோக்கியமாக இருக்குதோ வாக்கு வன்மை நல்ல சிறந்த முறையில் இருக்கும். வாக்கு பிறரிடம் மரியாதை ஏற்படுத்தும் விதமாக அவங்க இருப்பாங்க. நல்ல பெயரையும் புகழையும் கொண்டவர்களாக வாழ்வார்கள் அப்படிங்கிற ஒரு ரகசியம் இருக்குது. ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் மட்டும்தான். இப்படி ஒவ்வொரு காற்றுகளுக்குமே தனித்துவம் இருக்குது. எத்தனையோ உட்பிரிவுகள் இருந்தாலும் 10 வாயுக்களை அவங்க முன்னிலைப்படுத்தியிருக்காங்க அப்படின்னா ஒவ்வொரு காற்றுக்கும் ஒரு தனித்துவம் இருக்கு. ஒவ்வொரு காற்றும் இல்லாமல் ஒரு மனிதனால் சிறந்தவனாக வாழ முடியாது. அதில் நாம தனஞ்சயனுடைய ஸ்பெஷாலிட்டியை தெரிஞ்சதுனால முன்னிலைப்படுத்துகிறோம்.
சரி, இப்போ நீங்க பேசும் பொழுது இந்த தனஞ்சயனா இருந்தாலும் சரி, பிராணனா இருந்தாலும் சரி, நீங்க சொல்ற ஒவ்வொன்றுமே வந்து ஏதோ கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா அதை பத்தின டெப்தான நாலேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம் எங்களுக்கு கிடையாது. இப்போ நீங்க சொல்ற வரைக்குமே இது எல்லாம் ஏதோ ஒரு காத்து, ஏதோ ஒரு காத்து, அந்த ஒரு விஷயம் தான் எங்க மனசுல இருக்கு. இப்போ இந்த காற்றை எல்லாம் நம்ம வந்து கண்டறியறதன் மூலமா நம்ம வாழ்க்கையில என்ன சார் கண்டுபிடிக்கலாம்?
இந்த காற்றை பற்றியெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுனால சரியாக சொல்லணும்னா உடல், மனம், வாழ்க்கை இந்த மூணுமே ஆரோக்கியமாகவும் திருப்திகரமாகவும் இருக்குங்கிறதான் உண்மை. திரும்பவும் சொல்கிறேன், ஆரோக்கியமாக திருப்திகரமாக அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம உடம்புக்கு நோயே வராதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் வந்தால் எவ்விதமான வைத்தியமும் செய்யாமல், விரய செலவும் இல்லாமல், வந்த வழி தெரியாமல் அப்படியே போகும், என்னோட ஆரோக்கியத்தை கெடுக்காம. என் மனம் ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னா நமக்கு வாழ்க்கையில் பஞ்சம் வராது, எதிரிகள் இருக்க மாட்டாங்க அப்படின்லாம் எப்பயுமே சொல்ல முடியாது. ஆனால் அவைகளை எல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய மனதில் அறிவும் திடமும் வலிமையாகும்னு அர்த்தம்.
பொதுவா வந்து இப்ப நீங்க சொல்றீங்கல்ல சார், இந்த காற்று அப்படிங்கிற ஒரு விஷயத்த, இந்த காற்றுகளை எல்லாம் ஒரு மனுஷனுடைய உடம்புல சரியான முறையில பயன்படுத்துறதின் மூலமா அவங்களோட வாழ்க்கையில எந்தெந்த நோயிலிருந்து நம்ம அவங்கள காப்பாத்தலாம், எந்தெந்த நோயிலிருந்து காப்பாத்த முடியாது?
என்னோட பாயிண்ட், இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. மனுஷனுக்கு 4448 வியாதிகள் மட்டும்தான் வரும். 49க்கெல்லாம் வேலையே இல்லை. இதுதான் சித்தர்களுடைய கருத்து. நல்ல தெளிவாக சொல்லிட்டேன். இது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ மட்டும்தான். புதுசு புதுசாக நீங்கள் 1000 பேர் சொன்னாலும் சித்தர்கள் ஆல்ரெடி இந்த பூமியில் சொல்லிட்டு போனது ஒன்று தான். 4448 வகையான வியாதிகள் மட்டும்தான் வரும்னு சொல்லிட்டு, வியாதிகள் வரும்னு சொன்ன அவங்களே அதுக்கான தீர்வு ஒரு நோய்க்கு பல மருந்துகளையும் சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்படின்னா குணமாக்கிடலாங்கிற தைரியம்தான். நீங்கள் சொல்கிறீங்க இன்னென்ன நோய்களுக்கு இன்னென்ன விதத்துலேருந்து மருந்தே கண்டுபிடிக்காமல் போய்கிட்டு இருக்குன்னு சொல்கிறீங்க. ஆனால் சித்தர்கள் அதுக்கெல்லாம் மருந்து ஆல்ரெடி சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி அந்த மருந்தை சொல்லி வச்சுருக்காங்கன்னா நீங்கள் புரிஞ்சிக்காத இன்னொரு பக்கம் ஒன்று இருக்குது. அது என்னென்னா, அந்த மருந்துகளை அத்தனையும் நம்ம உடம்பு ஏற்றுக்குதுங்கிறதையும் ஒரு ரகசியம் இருக்குது. ஏற்றுக்காததை மருந்து லிஸ்ட்டில் சேர்க்க முடியாது. ஆனால் ஒரு மருந்தை சொல்லும் போதே சித்தர்களுடைய ஆய்வு எங்கே போய் நிற்கிதுன்னா, அந்த மருந்தை நம் உடல் ஏற்றுக்கொள்ளுங்கிறது வரைக்கும் தெரிஞ்சுதான் அந்த மருந்தை உலகத்துக்கு சொல்லியிருக்காங்க. ஏற்றுக்கிறீங்களா? அப்போது ஒரு மருந்தை இந்த உடம்பு ஏற்றுக்குது தன்னைத்தானே சரி பண்ணுறதுக்கு. அதே மாதிரி நம்ம உடம்புக்குள்ளார அந்த மருந்திற்கான மூலக்கூறு, இப்போ துளசி ஒரு உருண்டை இப்படி எடுக்கிறீங்கன்னா அந்த துளசியில் இருக்க 100ல் 1 பங்கு நம்ம உடம்புக்குள்ளே அதோட சத்து இருக்குன்னு அர்த்தம். இப்போது அதை நம்ம ஸ்டிமுலேட் பண்ணோம் அப்படின்னா தீராததெல்லாம் தீரும் அப்படிங்கிறத உங்களால் ஏற்றுக்க முடியுதா லாஜிக்கா? அவ்வளோதான். அதே மாதிரி காற்றுகளை சரியாக பயன்படுத்துகிறோன்னா, இப்போ காற்றுன்னா இந்த புள்ளியில தான் இருக்குது, இவ்வளோ தூரம் இப்படித்தான் போகுதுன்னு யாராலையுமே சொல்ல முடியாது. ஆனால் அந்த காற்றுகள் பயணப்படுறதுக்குன்னு உள்ள ஒரு ரூட்டே வந்து சித்தர்கள் போட்டு வச்சுருக்காங்க. அந்த ரூட்டில் அது போனால், இது இந்த சக்கராவில் போய் உட்கார்ந்தா, இந்த சக்கராவிலிருந்து புறப்படக்கூடிய எனர்ஜி இந்த அளவீட்டில் இருந்தா, இதெல்லாம் சாத்தியம் அப்படின்னா மனிதன் மரணத்தை ஜெயிச்சு நீண்ட ஆயுளை பெற்று வாழ முடியுங்கிறத ஊர்ஜிதமாக சொல்கிறாங்க. ஃபைனலாக இந்த நோயைத்தான் சரி பண்ண முடியும், இந்த நோயைத்தான் சரி பண்ண முடியாது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. வேற எந்த விதமான மாற்று வைத்தியங்களும் நம்முடைய பாரம்பரிய வைத்தியம்னு சொல்லக்கூடிய சித்த வைத்தியத்தை தாண்டி மாற்று முறை வைத்தியங்கள் அதிகமாக எடுக்காமல் இருக்கக்கூடிய ஒருத்தர் அப்படின்னா, அவர் ஒத்துழைக்க ரெடி அப்படின்னா, இந்த ரெண்டையுமே சரியாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா சில பேர் வந்து ஒத்துழைக்க மாட்டாங்க, ஆனால் என்னை சரி பண்ண முடியுமான்னு கேட்பாங்க. நம்ம ஒன்றும் போகர் அகத்தியர் அளவுக்கு இப்படி கை வச்சோ நெத்தியில கை வச்சோ குணப்படுத்துகிற ஒரு பெரிய மேதை கிடையாது. அவங்க ஒத்துழைக்க ரெடி அப்படின்னா, மாற்று மருத்துவங்களை தொடாமல் இருந்தாங்க அப்படின்னா, குணப்படுத்த முடியாதது இல்லைன்னு சொல்ல முடிய அளவுக்கு எதை வேணாலும் குணப்படுத்த முடியும்.
சார், அப்ப எல்லா நோய்களுக்குமான தீர்வு அப்படிங்கிறது இந்த காட்சிகளின் மூலம் செய்கின்ற இந்த பயிற்சிக்கு இருக்குன்றீங்களா?
100% இருக்குங்கிறத என்னால் ஊர்ஜிதமாக சொல்ல முடியும். திரும்பவும் ஒரு வார்த்தை நினைவில் வச்சுக்கோங்க, அவர்கள் ஒத்துழைக்க தயார் என்றால். என்னங்க அந்த வார்த்தையை அடிக்கடி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், ஒரு பயிற்சியை கொடுக்குறோம், அதை செய்கிறதுக்கு முதல்ல அவங்க தயாராக இருக்கணும். தயாராக இருந்தால் மட்டும்தான் பலன் அவங்கள சேர்ந்தது. ஒரு பலன் கிடைச்சாலும் அது அவங்களுடைய பெருமை, அவங்களுக்கானது அந்த பெருமை. ஒரு பலன் கிடைக்கலனாலும் அதுவும் அவங்கள சேர்ந்தது தான். நம்ம வந்து ஒரு பயிற்சியை உங்ககிட்ட வந்து சேர்த்த ஒரு போஸ்ட் மாஸ்டர் வேலையை மட்டும்தான் பார்ப்போம் நம்ம இங்கே.
சரி, இப்போ நம்ம வந்து dhananjayan பற்றி பேசும் பொழுது வந்து இந்த dhananjayan பயிற்சியை வந்து நான் ஒருத்தங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க அதை வாங்குறதுலையோ இல்லை ஏதாவது ஒருல வந்து தவறு செஞ்சாங்க அப்படின்னா அதை யார் வந்து உபதேசம் செஞ்சாங்களோ அவங்களுக்கு தான் அதனுடைய எல்லா எதிர்வினைவும் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இப்போ நம்ம இந்த உடல்ல இருக்க நோயை குணப்படுத்தும் பொழுது அந்த dhananjayan காற்றை பயன்படுத்தும் பொழுது அது எப்படி சார்?
இப்போது நோய் குணமாகிறதுக்குன்னு வச்சுக்கோமே, இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, என்கிட்ட தீர்வுக்கு வர்றீங்க. நான் உங்ககிட்ட என்ன கேட்பேன், அம்மா நான் சொல்லக்கூடிய பயிற்சியை சரியாக செய்வீங்களா இப்படின்னு நான் கேட்பேன். நான் சொல்லக்கூடியது தனஞ்சனை அடிப்படையாக கொண்ட ஒரு பயிற்சியாக இருக்கும். நீங்கள் ரெடியாக இருந்தீங்க அப்படின்னா பயிற்சியை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கொடுத்தீங்க அப்படின்னா கொடுத்த உடனே நீங்கள் அதை பயன்படுத்துவீங்க, நோய் சரியாயிரும். இந்த இடத்துல எனக்கும் சரி உங்களுக்கும் சரி புண்ணிய கணக்கு சேர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நான் ஒரு ஆபத்தான ஒரு விஷயத்தை கரண்ட் ஆபத்து சரியாக பயன்படுத்தினா நம்ம அதை வச்சு பல தேவைகளை பூர்த்தி பண்ணலாம். அதையே சரியில்லாமல் பயன்படுத்தினா என்ன ஆகும்? அந்த மாதிரி. அப்போது தனஞ்சயனை நான் சரியான முறையில் உங்களுக்கு பயன்படுத்துறதுக்கான சூத்திரத்தை சொல்லி கொடுக்குறேன், நீங்கள் பயன்படுத்துகிறீங்க. திரும்பவும் சொல்கிறேன், மனித பிறவி அப்படிங்கிறது சகல விதமான சௌபாக்கியங்களோட வாழ்வதற்காகவே படைக்கப்பட்ட ஒரு பிறவி. அதில் நமக்கு கஷ்டங்கள் வருது அப்படின்னா அந்த கஷ்டம் ஏன் வந்துச்சுங்கிற இடத்துல நமக்கு விழிப்புணர்வு இல்லாதது ஒன்று மட்டும்தான் காரணம். நீங்கள் ஈஸியாக சோம்பேறித்தனமாக என்ன முடிவு பண்ணுவீங்கன்னா ஜாதகத்து பிரகாரம் கர்மா பிரகாரம் தப்பிக்க பார்ப்பீங்க. எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஏன் கர்மாவை நான் மூட்டை மாதிரி தோளில் சுமக்கணும், அதை இறக்கி போட்டால் என்ன, ஏன் அதை ஜெயிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்குது அப்படின்னா ஏன் நான் மனுஷனாக பிறக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு கேள்வி வரும். அந்த கேள்வி வந்ததுக்கப்புறம் தான் அப்போ எனக்கு ரைட்ஸ் இருக்குது, அந்த ரைட்ஸை நான் எங்கேயோ பார்க்காம இருக்கிறேன்னு எனக்கு தேட தோணுது. தேடின உடனே அந்த பாதை என் கண்ணுக்கு தெரியுது, பயன்படுத்துகிறேன், ஜெயிக்கிறேன். இவ்வளோதான் வித்தியாசம். சித்தர்களும் நம்மளை மாதிரி மனுஷங்களாக பிறந்தவங்க, அவங்களுக்கும் அதே சூரியன் சந்திரன் ஜாதகம் எல்லாம் இருந்திருக்குமா இல்லையா? அவங்க எப்படி இதெல்லாம் ஓவர்டேக் பண்ணி ஜெயிச்சு வெளியே வந்தாங்க, எப்படி மரணத்தை ஜெயிச்சாங்க?
சார், அந்த விஷயத்தை தான் நாங்களும் உங்ககிட்ட கேட்குறோம். அவங்க வெளியில வந்ததுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லுங்க
ரொம்ப சிம்பிள். இந்த உலகத்தில் நீங்கள் பார்க்காத எத்தனையோ ரகசியங்கள் மறைஞ்சு கிடக்குது, பார்க்க மறந்து போயிருக்கீங்க. அதுதான் இந்த பாரத தேசத்தோட கலாச்சார அடையாளம். அந்த அடையாளத்தை நம்ம புரிஞ்சிக்கிற வரைக்கும் இந்த கேள்விகள் தொடர்ந்து போய்கிட்டே தான் இருக்கும். என்னதான் இருக்குன்னு அந்த கேட்டை திறந்து பார்க்கலான்னு வரும்பொழுது தான் புதையல் மாதிரி ரகசியங்கள் வெளியில் வரும், ஜெயிக்கிறதுக்கான எல்லா ஆப்ஷன் இருக்கும். ஒரு உதாரணம், இப்போ என்ன எடுத்துக்கோங்க, இந்த பயிற்சியை பெரிய அளவில் சித்தர்கள் அளவுக்கு செஞ்சு நான் ஜெயிச்ச ஆளுன்னு கேரண்டியாக சொல்ல முடியாது. ஆனால் இதனுடைய அந்த ரூட்ல கதவை திறந்து உள்ளே போன ஆளுன்னு என்னால் சொல்ல முடியும். எனக்கு என்னுடைய இந்த குட்டி அனுபவத்துக்கு நான் மனசில் நினைக்கிறதும், ஒருத்தரை பார்த்தா அவங்க மனசில் என்ன இருக்குங்கிறதும், எனக்கு அடுத்து என்ன வேணுங்கிறத நினச்ச உடனே அதை சாதிச்சுக்கிறதுக்குமான குவாலிட்டி இயல்பாகவே வந்திருக்கு அப்படின்னா இதை எப்படி எடுத்துக்குவீங்க? அதை பயன்படுத்துறதுனால தான். அப்போ எனக்கு ஜாதகமும் மாறிப்போச்சு, என் விருப்பப்படி என் வாழ்க்கையும் மாறிடுச்சு அப்படின்னா இதுதான் எடுத்துக்காட்டு, இதுதான் அடையாளம்.
சார், உங்களுடைய பயிற்சி வகுப்புகளுக்கு வர்றவங்களுக்கு வந்து வாழ்க்கையவே மாத்துற மாதிரியான பல விஷயங்களை நீங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க சார். இப்ப இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்காக நீங்க ஏதாவது ஒரு விஷயம் சொல்லி கொடுக்கலாமா சார்?
நாம் எப்பயுமே எல்லாருக்குமே எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் ஆழ் மனசில் எப்பயுமே இருக்கும். ஆன்லைனில் சில விஷயங்களை நாம் பொதுவாகவே என்னுடைய தனிப்பட்ட கருத்து ஆன்லைனில் நான் எப்பயுமே விரும்புறதில்லை, அது வேறு விஷயம். பட் இன்றைக்கி ஆன்லைன் தான் உலகம் அப்படிங்கிற அளவுக்கு, உள்ளங்கையில் உலகங்கிற அளவுக்கு போயிட்டதுனால தவிர்க்க முடியாத விஷயங்களை சொல்கிறது உண்டு. அதில் பேசிக்காக ஒரு விஷயம் சொல்கிறேன், அதை சரியாக புரிஞ்சுக்கிட்டவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இல்லாத பட்சத்தில் நேரடி உபதேசங்கிறத தவிர்க்கவே முடியாது. அதில் நான் இன்னைக்கு இல்லை, எப்போ கேட்டாலும் என்கிட்ட ஒரே பதில் தான். அது புரியிறவங்களுக்கு புரியும், புரியாதவங்களை பற்றி எனக்கு அக்கறையும் இல்லை. நேரடி உபதேசத்தில் மட்டும்தான் வலிமை ரொம்ப அதிகம். அதுக்கு நான் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்கிறது உண்டு, கருத்தா கண்ணும் கருத்தா எந்த ஒரு விஷயத்தையும் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்கள் பார்க்கணும், வாங்கி உள்ள கருத்தா உள்ள வைக்கணும். உபதேசம் கொடுக்குறவங்க கருத்தை உள்ளேருந்து எடுத்து கண்கள் வழியாக கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறது உண்டு. அதன் அடிப்படையில் என்னுடைய இடத்துல நான் கரெக்டாக இருந்து பிறருக்கு நன்மை நடக்கட்டுங்கிற ஆசையோட ஒரு விஷயத்த சொல்கிறேன். குபேர முத்திரை. இப்போ குபேர முத்திரை அப்படின்னா எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா பணத்துக்காக அப்படின்னு. வெறும் பணத்துக்காக மட்டுமே அதை பயன்படுத்துகிறோங்கிறதே ஒரு வகையான ஒரு அறியாமை. இப்போ பணம் வந்துருச்சுன்னா எல்லாரும் நிறைவாக இருந்துருவாங்களா? வர்ற பணத்தை ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் கொடுக்குறவங்க எத்தனை பேர்? வர்ற பணத்தை பரிகாரங்கிற பேரில் செலவு பண்ணுறவங்க எத்தனை பேர்? வர்ற பணத்தினால தான் விரும்பியதையெல்லாம் அனுபவிச்சேன்னு தைரியமாக கைதூக்கி சொல்கிறவங்க எத்தனை பேர்? அப்போ பணம் மட்டுமே ஒரு மனுஷனுக்கு திருப்தியை தர்றதில்லை. பணம் 100 அல்லது 100 கோடியோ, அந்த பணம் எனக்கு பயன்படணும், என் மனசை சந்தோஷப்படுத்தும் விதமாக பயன்படணும்னா அதுக்கு இந்த குபேர முத்திரை பல வழிகளில் பயன்படுத்தலாம். இப்போ உதாரணம், இப்போ பணத்தை நான் அடையிறதே தடையாக இருக்குது, பணத்தை நான் அடையிறதே தடையாக இருக்குது அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருக்குது. பணம் எனக்கு வரவும் மாட்டேங்குது, வர்றது பூரா தடையாகிக்கிட்டே இருக்குங்கிறவங்களா இருந்தா இது முதல் டெக்னிக். என்ன பண்ணணும்னா வலது கையில் குபேர முத்திரை வைக்கணும். இந்த முத்திரையினுடைய இந்த 3 விரல்கள் சரியாக மேல் நோக்கிய நிலையில தொப்புளுக்கு நேரம் இருக்கணும். இடது கையில் சங்கு முத்திரை வைக்கணும். இந்த பெருவிரல் சுண்டு விரலோட அடியில் இப்படி தொட்டு இந்த 4 விரல்களும் லேசாக இப்படி உள்மடங்குனா இந்த பகுதி பாருங்கள் சங்கு மாதிரியே இருக்கும். இது இடது கையில் தொப்புளுக்கு நேர. இந்த பக்கம் குபேர முத்திரை வந்து வலது கையில் தொப்புளுக்கு நேர. இந்த மாதிரி வச்சோன்னா பணம் வர்றதுக்குண்டான தடைகள் சிறுக சிறுக விலகும்.
வந்த பணம் எனக்கு விரயமாக கூடாது, வந்த பணம் விரயமாகக்கூடாது, எனக்கு என்னுடைய தேவைகளுக்கு பயன்படணும் அப்படின்னு இருந்தால் இதையே கொஞ்சம் மாற்றி முதல்ல சங்கு முத்திரை 2 கையிலையுமே வைக்கணும். இது 10 நிமிஷம். இரண்டாவதாக குபேர முத்திரை வைக்கணும். இதை தனித்தனியாக 10 10 நிமிடங்கள் செஞ்சோம் அப்படின்னா பணம் வரும், அது வீணாகாமல் தடுக்கப்படும் இப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த ரெண்டையுமே எப்போ செஞ்சால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னா சூரியனுடைய உதய நேரத்துக்கு முன்னால், சூரியனுடைய உதய நேரத்துக்கு முன்னால் அதை பயன்படுத்தினா அதற்குண்டான நல்ல பலனை பார்க்க முடியும். கூடவே ஸ்ரீம் அப்படிங்கிற பீஜத்தை தன்னுடைய தேவைகளுக்கு தகுந்தாற் போல. இப்போ ஸ்ரீம்னா வெறும் பணத்துக்கு மட்டும் கிடையாது, பணத்தினால நிறைவு, பணத்தினால நிம்மதி, பணத்தினால சந்தோஷம், இப்படி எல்லாத்துக்கும். அப்போ ஸ்ரீமை பயன்படுத்துறதுக்கான கால அளவை தன்னுடைய தேவைகளுக்கு தகுந்தாற் போல் அவங்க புரிஞ்சுக்கிட்டு சொல்லணும். இது கூட சொன்னோம் அப்படின்னா நிச்சயமாக பணம் சார்ந்த அவங்களுடைய தேவைகள் செழிப்பான மனசுக்கு நிம்மதியை தரக்கூடிய வகையில் மாறும்.
சார், நிறைய விஷயங்கள் நீங்கள் எங்களோடு பகிர்ந்துக்கிட்டீங்க சார். எப்படி சொல்றதுன்னா பல அறியப்படாத தகவல்கள் வந்து இந்த நேர்காணலின் மூலம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த குபேர முத்திரையும் சங்கு முத்திரையையும் நீங்கள் சரியாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா அந்த பணத்தடை உங்களை விட்டு விலகும். நீங்கள் வேணும்னு நினைக்கிற விஷயங்கள் அதை உங்களுக்கு பயன்படுத்துறதுக்கு தகுந்த வகையில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்கள் நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திரையிசை பின்னணி பாடகர், நாட்டுப்புற இசை பாடகர் வேல்முருகன் பேசுகிறேன்.
நான் உங்கள் பின்னணி பாடகி மாலதி லக்ஷ்மண்.
நான் உங்கள் நாட்டுப்புற பாடகி சுகந்தி.
அடியேன் கோல்டு தேவராஜன்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய்
தக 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 தகவன ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
IBC Bakthi
முன்னெடுத்திருக்கிற
பக்தி பரவசம் 2025
மாபெரும் பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் சேந்தமங்கலம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும்
அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் வளாகத்துல
திறந்தவெளி அரங்கில் அமைக்கப்பட்டிருக்கும் பிரம்மாண்ட மேடையில் நாங்கெல்லாம் பாட வரோம்.
பழம் நீயப்பா ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா.
திருவேற்காட்டில் அமர்ந்தவளே கருமாரி அம்மா, அகிலம் எல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி, அகிலம் எல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி.
மறந்துடாதீங்க, ஆகஸ்ட் 15 மாலை 5 மணிக்கு
இந்த பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு. அம்மன் அருள் பெற்று நீங்க எல்லாரும் வந்திருந்து எங்களுக்கும் ஆதரவு தெரிவிக்குமாறு பணிவன்போடு கேட்டுக்கிறேன்.
நாங்கள் உங்களுக்காக ரெடியாக காத்துட்ருப்போம்.
நாங்கள் எல்லாம் உங்களுக்காக காத்துட்ருப்போம்.
அனைவரும் வர வேண்டும்.
உங்க எல்லாரையும் அங்கே சந்திக்கிறோம்.